சங்கீதம். மாயைக்கு ஒப்பாயிருக்கிறவன் யார்? ஏ சாத்தான், பி மனுஷன், சி சத்துரு, டி தூதன். விடை பி மனுஷன். சங்கீதம் 144ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இதோ உம்முடைய டேஷ் மேல் வாஞ்சையா இருக்கிறேன். ஏ வலதுகரம், பி நீதியின், சி நியாயத்தீர்ப்பு, டி கட்டளைகள். விடை டி கட்டளைகள். சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். யார் தங்கள் வலைகளில் அகப்படுவார்கள்? ஏ துன்மார்க்கர், பி அக்கிரமக்காரர், சி நீதிமான்கள், டி எதிரிகள். விடை ஏ துன்மார்க்கர். சங்கீதம் 141ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். காலையிலே திருப்தியாக்குவது எது? ஏ அப்பம், பி அன்பு, சி கிருபை, டி இரக்கம். விடை சி கிருபை. சங்கீதம் 90ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். தாவீதுக்கு கண்ணியையும் கயிறுகளையும் மறைவாய் வைத்திருப்பவர்கள் யார்? ஏ இரத்த பிரியர், பி துன்மார்க்கர், சி சத்துருக்கள், டி அகங்காரிகள். விடை டி அகங்காரிகள். சங்கீதம் 140ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். வீட்டின் மேல் முளைக்கும் புல்லினால் தன் கையை நிரப்பாதவன் யார்? ஏ வழிப்போக்கன், பி அறுக்கிறவன், சி சங்கீதக்காரன், டி உழுகிறவன். விடை பி அறுக்கிறவன். சங்கீதம் 129ஆம் அதிகாரம் 6 மற்றும் 7ஆம் வசனம்.
சீயோனின் ஏழைகளை கர்த்தர் எதினால் திருப்தியாக்குவார்? ஏ மன்னா, பி கோதுமை, சி அப்பம், டி தண்ணீர். விடை சி அப்பம். சங்கீதம் 132ஆம் அதிகாரம் 13 மற்றும் 15ஆம் வசனம். என் டேஷ் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை என தாவீது கூறினார். ஏ எலும்புகள், பி நரம்புகள், சி தசைகள், டி பாவங்கள். விடை ஏ எலும்புகள். சங்கீதம் 139ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கர்த்தர் தாவீதின் விரல்களை எதற்கு படிப்பிக்கிறவர்? ஏ இசைப்பதற்கு, பி வாசிப்பதற்கு, சி கொடுப்பதற்கு, டி யுத்தத்திற்கு. விடை டி யுத்தத்திற்கு. சங்கீதம் 144ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தரை டேஷ் பாடி கொண்டாடுங்கள். ஏ தாளத்துடன், பி பணிவுடன், சி துதியுடன், டி சத்தத்துடன். விடை சி துதியுடன். சங்கீதம் 147ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.